வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
அரைக்கீரை கொஞ்சம் எடுத்துக்கலாம் இன்னைக்கு சமையலுக்கு. பார்த்து தான் எடுக்கணும் நம்ம. தக்காளி செடிக்கு நடுவில் இருக்குது. இது வந்து ஒரு ஃபுல் பார்த்து இதில் இருக்காது, நம்ம தானாக வளர்றதுனால அங்கங்கே பார்த்து தான் நம்ம எடுத்துக்கணும்.
இது காட்டு செடி ஒன்று தானே? இங்கெல்லாம் இருக்கு பண்ணுங்க.
எலசாக இருக்கிறத தான் எடுக்கணும். பூ பூத்தா கொஞ்சம் முத்தி இருக்கும். இதெல்லாம் பூ பூத்திருச்சு, இதெல்லாம் பூ பூத்திருச்சு. இதான் இங்கே இருக்குது பாருங்க, நல்ல கீரை. இதுலேயும் பூ வந்திருக்குது. இப்போ இந்த பூவை பிச்சு போடுறோம்ல, இதெல்லாம் திரும்பி ஒரு கீரையாக வரும். கடுகு மாதிரி இருக்கும் அதில் விதை. அது வந்து அப்படியே ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும் பூ.
கடுகோட சின்னதா இருக்கும்.
இதெல்லாம் பூத்துருச்சு.
நாள் ஆயிடுச்சு இல்லப்பா.
இந்த ஒரு சக்கரவர்த்தி கீரை வருது புதுசா. கொத்தமல்லி பாத்தீங்களா? விதை நான் துணியில கட்டி வச்சு போட்டேன். இந்த இடத்துல போட்டது நல்லா வருது. நேற்று எடுத்தோம்ல கொரக்கா புளி, கொடம்புளி, அதை நாங்கள் இன்னைக்கு வெட்டி காய போட போறோம். வெயில் நல்லா அடிக்குது பார்த்துக்கோங்க. கையிலலாம் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டோம், இல்லைன்னா இது கொஞ்சம் கம்மு மாதிரி ஒட்டும், கத்திலையும் ஒட்டும். கத்தியில கொஞ்சம் தேய்ச்சிக்கலாம், கத்தியில கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்குவோம்.
கத்திலையும் தேய்ச்சிக்கோமா.
இல்லைன்னா பிசு பிசுன்னு அந்த கத்தி எப்படி கழுவுனாலும் கஷ்டமா இருக்கும் போகிறதுக்கு. இந்த கீரையை க்ளீன் பண்ணு. நாங்கள் புளியை வெட்டிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வெயில் அடிக்கிறதுனால எப்படியாவது காய போட்டுடணும் இதை. இப்படி தான் நாங்கள் ஒரு ஒரு வருஷமும் செஞ்சிருவோம். ஆனால் வெயில் பத்தலைன்னா அது வேஸ்ட்டு. நல்ல வாசனையாக இருக்கும் இந்த புளி வெட்டும் போதே.
வெட்டி எனக்கு கொடுக்கலையா? நான் கையிலே உடைக்கல, வெட்ட தேவையில்ல, உடைக்க முடியாது கையில.
கொஞ்சம் இதுவாக இருக்குது, அந்த லேயர் லேயராக இருக்குது, அதை பார்த்து நம்ம எடுத்துடணும்.
நல்லா காயணும். ஆனா இது இங்க பாருங்க, கையில பிக்கிறாங்க. ஏன்னா இது கொஞ்சம் சிலது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. நல்லா பழுத்துச்சுன்னா எடுக்கலாம்.
ஜெமீன சைடில் அங்கே வண்டி தனியாக ஓட்டிகிட்டு இருக்குது.
ஜெமி வந்து நம்ம இப்போ எடுத்தோம் தோட்டத்தில் கீரை, அதை க்ளீன் பண்ணி இன்னைக்கு அதை தான் சமைக்கணும். இந்த புளி தான் உடம்புக்கு நல்லது.
ஆனால் இது புளி குழம்புக்கெல்லாம் போடலாமா அது?
நம்ம யூஸ் பண்ற டெய்லி யூஸ் பண்ற புளியை விட இந்த புளி தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெட்டிட்டோம். இங்க பாருங்க எப்படி இருக்குது.
எத்தனை கிலோ இருக்கும் இது?
கிலோ எத்தனை இருக்கும்?
நம்ம சொல்லி பார்ப்போமா எல்லாரும்?
ஒரு 2 கிலோ இருக்குமா?
இல்லை.
இல்லை, கூட இருக்கும்.
இதோட வெயிட்டும் இருக்குதுல்ல.
நம்ம தட்டு வெயிட்டு.
ஆமா, கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்குது. ஒரு 3
காட்டு.
3 கிலோ இருக்கும்.
3 2.5.
3 கிலோ இருக்கும். நான் எதிர்பார்க்குறேன்.
இது வந்து 3.5-4 கிலோ இருக்கும்.
தட்டி பார்ப்போம், நிறுத்திட்டே வந்துடுவோம்.
நிறுத்திட்டே வந்துருங்க. இங்க பாருங்க, இதுக்குள்ள இருக்கிற அந்த சீட்லாம் எடுத்துட்டோம். கத்தி பார்த்தீங்களா எப்படி கம் மாதிரி ஒட்டுது. இதுக்காக தான் எண்ணெய் தடவுறது. எண்ணெய் தடவியும் இப்படி ஆயிடுச்சு.
இந்த கொட்டை சாப்பிட முடியும்னு சொல்லு.
சாப்பிட முடியும். இப்போ எல்லாம் குப்பை மாதிரி ஆயிடுச்சு. அது உரிக்கும் போதே சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும்.
இது ட்ரேயோட 2,805 இருக்கு.
2,805. ஆமாம். 2,805.
இப்போ நான் வெயில்ல வைக்க போறேன்.
அப்போ வெயிலில் வச்சு காஞ்சா அது அரை கிலோக்கு வரும். இது ஒரு முக்கால் கிலோ வரும் அது வெயிலில் காய வச்சு எடுத்தா.
ஏற்கனவே பெப்பர்லாம் காய வச்சிருக்கிறோம். சும்மா கையில பறிச்சது இதெல்லாம் நேத்து. இப்போ நல்லா வெயிலுக்கு வச்சாச்சு. இங்க பாருங்க, நேத்து பறிச்சோம்ல கையில, இப்பதான் காயுது இதெல்லாம். பச்சையிலேருந்து இந்த கலர் வந்து கருப்புக்கு மாறிடும். இன்னைக்கு வந்து தோட்டத்தில் சிக்கன் பெப்பர் ஃப்ரை செய்கிறோம். அதுக்கு தான் ரெடி பண்ணுறாங்க. அடுப்பெல்லாம் ரெடி, சட்டி வைக்கிறாங்க பாருங்க. வச்சுட்டு இப்போ நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஆரம்பிச்சிருவோம்.
இப்போ லேசாக மிளகையும் இது தரப்பா
மிளகும் இதுவா பட்டை.
மிளகும் பெரிய ஜீரகம் பட்டை கொஞ்சம் வச்சு ஒன்றும் பாதியமாக இடிக்கணும்.
ம்
அது இடிக்கிற நேரம் தான் போடணும்.
சரி.
நான் இங்கே வைக்கிறேன்.
இன்னைக்கு நல்லா வெயில் அடிக்குது பாருங்க. நேத்தும் அடிச்சிச்சு, 2 நாளாக வெயில் அடிக்குது. இப்போ தோட்டத்து சமையல் வந்து நாங்கள் அடிக்ட் ஆகிட்டோம். நல்லா இருக்குது. நேற்றெல்லாம் நாட்டுக்கோழி பிரியாணி சூப்பராக இருந்துச்சு.
அப்போ நம்ம கேஸும் சேவ் பண்ணிக்கலாம்.
பட்டை பட்டை
இப்படியே உக்காந்து எங்களுக்கு சமையலும் முடிஞ்சுது. எல்லாரும் ஒன்றா உட்காந்து சமைச்சிட்டு அப்படியே டைமும் போயிடுது. ஒன் டே ஃபுல்லாக நாங்கள் குக்கிங் ஒரு ஆஃப் டே போகுது. அதுக்கப்புறம் மற்ற வேலைலாம் போயிட்டு கீரை எடுக்கணும் அடுத்தது. அப்புறம் ஒரு இடத்துல கருணைக்கிழங்கு இருக்குது, அது பார்ப்போம் எடுக்க முடியுதா என்னன்னு.
பெரிய ஜீரகம், கருவேப்பட்டை, கிராம்பு, இது பிரியாணி இலை.
இது வந்து வறுத்துட்டு இடிக்கணுமா இல்லை அப்படியே?
லேசாக வறுத்துட்டு ரொம்ப போட்டு அது
அப்போ அந்த சட்டியில போட்டு வருங்க.
வறுத்துருங்க, போட்டு வறுத்துருங்க.
வறுத்துரு தேவிகா,
இது
தேவிகா போடுங்க அந்த சட்டியில.
அதை போட்டுரு போட்டுரு.
நல்லா சூடாக தானே போட்டு எடுத்துருவோம். இடிக்கல் இங்கே எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறேன், அதுலேயே அப்படியே வச்சிடுங்க.
ரொம்ப மைய மைய இடிக்கணும்னு அவசரம் இல்லை.
கொர கொரன்னு தேவிகா இடிக்கிறாங்க. காட்டுங்க கொஞ்சம் கையை, இது எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம்.
ஜிஞ்சர் பேஸ்ட் போடுறது அப்புறம் போடலாமா?
ஆ இடிங்க.
அதுமா கோல்டன் ப்ரௌன் ஆகணும் இது.
சரி சரி சரி, கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னா தான் போடுவோம். இருக்கான்னு பார்த்தேன், கொண்டு வந்துட்டோமா அப்படின்னு.
நல்லா சட்டி சூடாயிடுச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் இழுக்கணும் போல சட்டியை.
தேவிகா ரொம்ப கொடுக்கலையே தேவிகா. கொஞ்சம் இப்போ வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போடுறேன்.
போடுங்க. ம் கருவேப்பிலை அந்த உருவல.
கொஞ்சம் வதங்கின விட்டு பரவாயில்ல. அந்த காம்பில் நிறைய சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க, அதனால தான் போட்டேன் நான் அப்படியே.
ம் ம் இந்த கரண்டி அங்கே இருக்குது.
நம்ம தோட்டத்துலேருந்து இப்போ தான் ரப்பை பறிச்சுட்டு வந்தாங்க, அதையும் போடுறேன்.
எல்லாரும் மாடர்ன் சமையலுக்கு போவாங்க, நாங்கள் அப்படியே பேக் போயிட்டோம். எங்களுக்கு வந்து இதுதான் நேச்சுரலாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது.
ஆனால் இது ரொம்ப டேஸ்டாக இருக்குது. இல்லை இல்லை, நம்ம இவ்வளோ நாள் சாப்பிட்ட சாப்பாடுல இது ஒரு
ருசி இல்லை,
ஆமா, இது ஒரு வித்தியாசம்.
வித்தியாசமாக இருக்குது.
ருசி இல்லை, மனம் இல்லை.
ஆமா,
இப்போ எல்லாமே கிடைக்குது. அடுப்புல சட்டியில செய்யறது சூப்பரா இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்குது.
ஆனா இடம் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம்,
இது என்ன பெரிய இடம் தேவையில்லையா சமைக்கிறதுக்கு?
அடுப்பு வைக்கணும்ல.
அது இப்போ ஃப்ளாட்டில் இருக்கவங்கள இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு.
இப்போ சிக்கனை போட்டு வதக்க போகிறேன் அதில்.
சிக்கன் நல்லா குட்டி குட்டியா வெட்டி வச்சிருக்காங்க.
ஆமாம், நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கோம்.
அப்பதான் நல்லா இருக்கும்.
ம். இதில் Chicken,
Boneless chicken.
boneless.
ஆமாம், சிக்கனில் நான் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் லேசாக கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு பரட்டி வச்சுருக்கேன்.
ம்
மேரினேட் பண்ணி வச்சேன்.
ம் ஆமாம்.
இப்போ அதை போட்டேன்.
மேலே போய் பார்க்கணும், இங்கே யாரும் இல்லை. நெல்லி மரம்லாம் தண்ணி வச்சுக்கோ. ஒரு ஸ்பூன் போடுங்க. அதை போதும். மல்லித்தூள் போடுறாங்க. இது நல்லா வறுத்த மல்லித்தூள், நல்லா வாசனையா இருக்கும்.
ஆமாம்,
இது கண்ணு வருது.
மூடிடுவோமா?
மூட்டினா தண்ணி இதுவாகாதே.
பரவாயில்லையா, கொஞ்சம் வேகணும் தானே
கொஞ்ச நேரம்
தம்பி.
அப்பதான் வேகும் அது.
வதக்கணும். இப்போ வேகும்.
ம்
இந்த கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்குது, அதனால உப்பு போடுறேன் நான்.
ம் பாருங்க, இடிச்சு வச்சாங்கல்ல, அதை வந்து இப்போ
அவ்வளோ போடுறோமா?
அவ்வளோத்தையும் போட்டுரு, அவ்வளோத்தையும் போட்டு, அவ்வளோத்தையும் போட்டு.
எல்லாத்தையும் போடணும். இதுதான் பெப்பர் ஃப்ரைக்கு ரெடி பண்ற பொடி. நல்ல வாசனையா இருக்கும். வறுத்துட்டோம் இடிச்சோம்ல, அதனால பச்சை ஸ்மெல் வராது. கடைசியாக தான் போடணும். இப்போதான் அந்த பெப்பர் ஃப்ரையோட உண்மையான வாசனை வருது.
லைம் கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா. இந்தம்மா.
லைம் பிழிகிறோம். அடுப்பை குறைச்சிக்கணும். இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நெருப்பெல்லாம் எடுத்து விட்டுடலாம்.
அம்மா செம்ம வாசம் அடிக்குது.
அதுக்கப்புறம் நமக்கு அடுப்பு வந்து இது பிடிக்கும், சட்டி வந்து அடி பிடிக்கும். விறகெல்லாம் இழுத்து விட்டுறணும். இன்னைக்கு சமையல் இது மட்டும்தான். மற்றதெல்லாம் சாம்பார், மற்ற ரைஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு.
அந்த பக்கம் எடுத்துட்டியாம்மா?
இந்த வழியாக போனால் தேக்கு மரம் இருக்குது. போய் ஒரே ஒரு விலையில இலையை வெட்டிடுச்சு.
காடு மலை
தேக்கு இலைய பறிக்கிறதுக்கு மண்ணுக்குள்ள ஐயோ வழுக்க மாதிரி வேலியை உடைச்சிட்டேன்.
இங்கே தான் போகணும். கத்திரிக்காய் செடி
இங்கே பாருங்க, கத்திரிக்காய் கன்று நல்லா வருது. இப்போ இங்கே நல்லா வருது.
பார்த்துக்கோங்க கீழே. இங்க ஒரு வட்டக்காய் விதை போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அதோட கொடி. இங்க பாருங்க வருது அழகா.
அப்படியா? பூசணிக்காய்.
பூசணிக்காய் தேக்கியல
இந்த பெருசு அங்கே மேலே இருக்கு.
அங்க இழுக்க முடியுமா? இருங்க வரேன். இது உடைக்க முடியல. தேக்கு இலைய கூட உடைக்க கஷ்டமா. இதை விட பெரிய இலை கூட இருக்குது. இது போதும்.
அது முன்னாடி மரத்தில் பெருசு இருக்கு.
வாங்க போலாம். தேக்கு இலை எடுத்தாச்சு. பாப்போம் எப்படி இருக்குது.
நல்லா பெரட்டி விட்டுடுமா.
கண்ணு வேற எரியுது போக.
போகணும் போதும், ராத்திரி வேணும்.
ஆமா இந்தா நமக்கு எடுங்க, சாப்பிட்டு பாருங்க.
சூடுமா?
சூடா? நல்லா இருக்கு காரமா, சுட சுட சூப்பராக இருக்கு. அத்தை சாப்பிடணும், அவங்க சூடுன்ட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கள் சமையல் முடிச்சோன்னே அப்படியே சாம்பிராணியும் போட்டுருவோம். ஏன்னா நெருப்பு வேஸ்ட்டாக போகுது இல்லை, வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டால் நல்லதுன்ட்டு. இப்போ ஜெமி தான் போடுது சாம்பிராணி.
ஆமா.
ஏய் காலில் போட்டுருவோம் பார்த்து. எங்கே உன் செருப்பு கழட்டி வச்சுட்டு வந்துட்டியா?
அது காப்பட் கிட்ட கழட்டி வச்சேன்.
ம்.
பார்த்து காலில் போடாமல் போ. போதும் போதும், பார்த்து தாண்டி போ, நெருப்பு இருக்குதாங்க. போ.
ஜெமிக்கு இப்போது சாம்பிராணி போடுற வேலை. ஒவ்வொரு ரூமாக போயிட்டு மூளை முடுக்கெல்லாம் சாம்பிராணி போடணும். நாங்கள் சாம்பிராணி கொஞ்சம் வாங்கி வச்சுருக்குறோம். இப்போ அடுப்பு வெளியே எரிக்கிறதுனால அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது வந்து சாம்பிராணி பாக்கெட்டு கையில் வச்சுட்டு அப்படியே போட்டுட்டு போக வேண்டியது தான். நல்லா வாசனையாக இருக்கும் வீடு ஃபுல்லாக. அப்படியே கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோன்னா நல்லா சாம்பிராணி வாசனையோடு இருக்கும் வீடு. முக்கியமாக சாம்பிராணி எதுக்கு போடுறோன்னா, இங்கே அதிகமாக மழை பெஞ்சு வீடெல்லாம் ஒரு மாதிரி அந்த ஈர ஸ்மெல் மாதிரி இருக்கும். அதனால் சாம்பிராணியை போட்டோன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நல்ல வெயில் தான் அடிச்சுது. இருந்தாலும் சாம்பிராணியை போட்டால் நல்லாயிருக்கும்னு தான் போடுறோம்.
இன்றைக்கி ஈவினிங் ஒரு 4 மணி இருக்கும். அவசரமாக நாங்கள் கிளம்பி நானும் என்னோடய ஹஸ்பண்டும் மாத்தளைக்கு போனோம். மாத்தளை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம். எதுக்காகனா, நான் சாக்கிக்கு சாப்பாடு வைக்கும் போது அதுக்கு எலும்பு 2 கொடுத்தேன். என் கையிலேருந்து வேகமாக பிடுங்கிச்சு, அதோட பல்லு பட்டு என் விரல்லேருந்து ரத்தம் வந்துருச்சு. அதனால் ஊசி போட போயிட்டோம்.
நாய் பப்பி சாக்கி கடிச்சிடுச்சு. சாப்பிடும் போது சும்மா அதுக்கு ஒரு எலும்பு போட போனா எங்க விரலை பிடிச்சி இழுத்துருச்சு. பாருங்க, நல்லா ஊசி மாதிரி இறக்கிடுச்சு பல்லு. பாவம் பயந்துடுச்சு, சின்ன குழந்தை தானே, அது ஒரு ஆர்வமா பிடிச்சி இழுத்துச்சு. நல்லா ரத்தம் வந்துச்சு. ஊசி போட வந்தேன். இங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் ஊசி போடுவாங்க. இங்க மாத்தளையில வந்திருக்கிறேன் பாருங்க. இதான் மாத்தளை. நாங்க மேல எஸ்டேட்ல இருந்து ஊசி போட இங்க வந்தோம். இப்ப 3 ஊசி போடணும். நானு இன்னைக்கு போட்டாச்சு. இதுக்கப்புறம் திரும்பி 23, 29, 27, பாருங்க.
27, அப்புறம் 18, அடுத்த மாசம் 18.
சாக்கி அப்பதான் குளிக்க வச்சு சாப்பாடு கொடுத்தேன். அது பாவம் தெரியாம இழுத்துச்சு.
அவ்வளோதான் மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க மக்களே. பாய்.